Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் பாக்குறோங்க. thechennaisilksல வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து ரீசனபிளா இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து 50% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா காட்டுற பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. எல்லாமே சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். ரேட்டோட காட்டுற பாருங்க. இது பாருங்க, 1500 ரூபா, 50% ஆஃபர்ல 750 ரூபா. உங்களுக்கு நேவி ப்ளூல ரெட் கலர்ல பிரிண்டட் டிசைன் மாதிரி பேண்ட் ஷாலும் கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் ஷேட்ல கொடுத்ததெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. ஒயிட் பிரிண்ட்ல இருக்கிறதுனால ரொம்ப அழகா இருந்ததுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50% ஆஃபர் 2245 ரூபா போட்டிருக்காங்க இல்லையா, அதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃபர் வரும். பியூர் காட்டன். அதுலயும் யோக் போர்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிசைன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்க. இதுவும் 50% ஆஃபர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாய். நல்ல ஒரு பிங்க் ஷேட்ல நெக்கு கிட்ட கோல்டன் ஜரி ஒர்க்கோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செம சூப்பரான குவாலிட்டிலையும் இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, உங்களுக்கு 50% ஆஃபரு 375 ரூபா. பிரவுன் கலர் saree உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேண்ட்டு ஷாலும் உங்களுக்கு வந்து எல்லோ கலர்ல வருது. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். இது வந்து 25% ஆஃப், இல்ல 50% ஒட்டி இருக்காங்க. எல்லாமே அதுல போட்டிருக்கிற ரேட்ல இருந்து 50%. இது ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு லாவெண்டர் கலரு, பிரவுன் கலரு அந்த மாதிரி எல்லாமே கலந்து வருதுங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளுங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் தான் இந்த மாதிரி ஆஃபர் வரும். இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாசமும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 50% ஆஃபர், சில கலெக்ஷன் 25% ஆஃபர். ரேட் காமிக்கிற பாருங்க. அந்த ரேட்ல இருந்து உங்களுக்கு வந்து 25%, 50% ஆஃபர். ஆனா முழுக்க வரைக்கும் வீடியோல முக்காவாசி 50% ஆஃபர் தான் தேடி தேடி காட்டுறேன். இது வந்து bottle green colour saree 50% offer 600 ரூபா, 1200 ரூபா போட்டிருக்குங்களா, உங்களுக்கு 600 ரூபா. இதெல்லாமே ஹேண்ட் த்ரெட் ஒர்க் பண்ண மாதிரியான டிசைனு, பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான பிரிண்ட்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க கலெக்ஷன்ஸை. இதெல்லாம் பாருங்க, 1500 ரூபா போட்டிருக்காங்க. ஆனா 750 ரூபா தான் உங்களுக்கு வந்து வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாமே. இதெல்லாம் பாருங்க, 2495 ரூபா. அதுல இருந்து 50% உங்களுக்கு ஆஃபர்ல வருங்க. எல்லாமே செம சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்குறாங்க. அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. செம சூப்பரா இருக்கு குவாலிட்டியும்.
இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு. நல்ல ஒரு கிரே கலர் காம்பினேஷன்ல 1995 ரூபா கொடுத்துருக்காங்க. அதுல 50% ஆஃபர் வருங்க உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ் இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் அவ்வளோ சூப்பரா கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது பாருங்க. ஒவ்வொன்றும் சூப்பரா இருக்கு. ரெட் கலரு, கலர்ஸ் எல்லாமே வேரியபிள் கலெக்ஷன்ஸ். ஆஃபர் கலெக்ஷன்னாலுமே உங்களுக்கு வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. செம சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப செம சூப்பரான குவாலிட்டி. ரேட்டும் வந்து ரீசனபிள். நல்ல ஒரு மெரூன் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி ஒர்க்கோட உங்களுக்கு வந்து வருதுங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செம சூப்பரான குவாலிட்டி. இது பாருங்க, பீச் கலரு 1200 ரூபா, 600 ரூபாய் தான் உங்களுக்கு. 50% ஆஃபர் போக 600 ரூபாய் தான். பீச் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பிரவுன் ஷேடுல இருக்கிற கலெக்ஷன்ஸ். செம சூப்பரான குவாலிட்டி. 1000 ரூபாய் உங்களுக்கு போட்டிருக்கு. 500 தான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌனிஷ், லைட் ப்ரௌனிஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பீச் கலரு. பீச் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு பாருங்க. 600 ரூபாய், 300 ரூபாய் தாங்க. 600 ரூபாய் போட்டிருக்காங்க. 50% ஆஃபர்ல 300 ரூபாய். எல்லா கலெக்ஷன்ஸுமே செம சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணை பறிக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மெட்டீரியலோட குவாலிட்டியும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 995. அதுல இருந்து உங்களுக்கு 25% ஆஃபர். எல்லாத்துலயுமே கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பேண்ட் ஷாலும் வந்துருது. உங்களுக்கு நெக் போர்ஷன் வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது வந்து 1500 ரூபாய். இது 25% ஆஃபருங்க. நல்ல ஒரு எல்லாமே மிக்சடு கலர் மாதிரி ரெட் கலர்ல உங்களுக்கு பேண்ட் ஷாலும் வந்து வருதுங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே. இதோட ரேட்டும் பாருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள்ங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனு. இது பாருங்க, ஒயிட் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். ஒயிட் கலர்ல உங்களுக்கு 1595 ரூபாய். 50% ஆஃபருங்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து 50% கான்ட்ராஸ்டா பேண்ட் ஷால் வருது பாருங்க. இதுல வந்து அந்த ரோஸ் மாதிரி பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு.
இது பாருங்க, உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா இதுதான் பேண்ட் ஷாலு. மஸ்டர்ட் எல்லோ கலர்ல டாப்பு, பேண்ட் வந்து ஒயிட் வித் எல்லோ கலர்ல வருது. டைகர் பிரிண்ட் மாதிரி போட்டிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, சூப்பர் சூப்பரான பிரிண்ட்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. அழகா இருக்கு. இதோட ரேட்டு 1500 ரூபாய், 750 ரூபா. இது ஒரு லைட் சாண்டில் கலரு, பிரிண்டட் பாருங்க, ரோஸ் எல்லாம் ரோஸ் ஃபிளவர் போட்ட மாதிரி பிரிண்டட் வந்து வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே, 2295 ரூபாய். இதுல இருந்து 50% ஆஃபர். இது வந்து நல்ல ஒரு ஜார்ஜெட் காட்டனு, பேண்ட் ஷால் வந்து உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெட் கலர்ல டாப் உங்களுக்கு பாருங்க, இதுதான் ஒயிட் பிரிண்ட்ல வந்த மாதிரி டாப்பு. பேண்ட் ஷால் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பிரிண்டட்ல வந்த மாதிரி இருக்கு. பிரவுன் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, green colour, bottle green colour, 1695 ரூபா. உங்களுக்கு இதுல இருந்து 50%. பேண்ட் ஷால் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் வித் கிரீன் கலர் வர மாதிரி. எல்லாமே 50% ஆஃபர் தான். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ரேட்டோடயே காட்டியிருக்கேன். ஆன்லைன் அவைலபிள். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல இருந்து இது பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள், 50% ஆஃபர்ல கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ப்ளூ கலர்ல செம சூப்பரான காம்பினேஷன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ். இந்த பிங்க் ரொம்ப நல்லா இருக்கு. பஞ்சுபிட்டா பிங்க் மாதிரி இருந்தாலுமே அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. பேண்ட் சாலும் ஒயிட் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம